Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihandeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். முதலில் கவிதை பக்கம். சிறிய கவிஞர் நிசார் கப்பானியின் வரைகலையில் ஒரு பாடம் என்ற கவிதை இன்று இடம்பெறுகிறது. பலஸ்தீனம் மற்றும் அரபுலகம் குறித்த அவரது கவிதைகள் ஆழமும் தாக்கமும் கொண்டவை. யுத்தமயமாகவே ஆகிவிட்ட உலகத்தை அவரது இந்த கவிதை சாடுகிறது. வண்ணக்கரிசல் பெட்டியை எடுத்து வந்த என் மகன் ஒரு பறவை வரையச் சொன்னான். சாம்பல் நிறத்தில் முக்கிய தூரிகையால் பூட்டும் கம்பிகளுமாய் ஒரு கூண்டினை வரைந்தேன். ஆனால் அப்பா, இது சிறையாயிற்றே, பறவையை வரைவது எப்படி என்று உங்களுக்கு தெரியாதா? நான் சொன்னேன், மகனே, என்னை மன்னித்துவிடு. பறவைகளின் உருவங்களை நான் சிந்தனையில் தொலைத்து விட்டிருக்கிறேன். பிறகு வரைகலை புத்தகத்தை எடுத்து வைத்து ஒரு கோதுமை கதிரையாவது தீட்டு என்றான். சரி என்று நானும் கையில் ஏந்திய பேனாவால் ஒரு துப்பாக்கியை தீட்டினேன். பொறுமை இழந்தவன் என் அறியாமையை அதட்டுகிறான். கோதுமை கதிருக்கும் துப்பாக்கிக்கும் வித்தியாசம் தெரியாதா அப்பா உங்களுக்கு? நான் அவனிடம் பொறுமையாக புரிய வைத்தேன். மகனே, ஒரு காலத்தில் கோதுமை கதிர்கள் நான் அறியாதவை அல்ல. உணவு கவளத்தின் வடிவமும் அறியாதவன் அல்ல. நிச்சயமாய் மலர்களின் வடிவம் தெரிந்தவன்தான். ஆனால் உறைந்து இறுகிய இந்த காலத்தில் காட்டு மரங்கள் ஆயுதப்படையினருடன் அணி சேர்ந்திருக்கின்றன. மலர்கள் குதூகலமற்ற சீருடைகளை வரிக்கின்றன. ஆயுதம் தரித்த கோதுமை கதிர்கள், ஆயுதம் தூக்கிய பறவைகள், ஆயுதம் எடுத்த கலாசாரம், ஆயுதத்தில் கரைந்த மதம். இக்கால பெருவழியில் ஒரு சிறிய துப்பாக்கி ஒளிந்திராத ஒரு உணவுப் பொட்டலத்தை கூட உன்னால் பார்க்க முடியாது. முகத்தை கீறி பார்க்கும் முட்களை தவித்துவிட்டு வயல்களில் பூத்து கிடக்கும் மலர் ஒன்றை உன்னால் பறிக்க முடியாது. விரல்களுக்கிடையே வெடித்துச் சிதறாத ஒரு புத்தகத்தை ஏனும் உன்னால் வாங்க முடியாது. பிறகு என் மகன் படுக்கையின் விளிம்பில் அமர்ந்து கொண்டு ஒரு கவிதையேனும் சொல் என்றான்.
என் விழிகளிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் தலையணையில் விழுகிறது. அவனோ அதை நாக்கால் தீண்டிவிட்டு, அப்பா, இது கவிதை அல்ல, கண்ணீர், வியப்புடன் கூவினான். நான் அவனிடம், மகனே, நீ வளர்ந்த பிறகு அரேபிய கவிதைகளில் அலைபாயும் போது சொற்களும் கண்ணீரும் ஒட்டி பிறந்தவை என்று கண்டுகொள்வாய். அரேபிய கவிதை என்பது எழுதும் விரல்கள் சிந்தும் கண்ணீர் அன்றி வேறில்லை என்று அறிந்து கொள்வாய். இறுதியாய் என் மகன் கூர்மையான பேனாக்களையும் வண்ணமயமான பென்சில்களையும் போட்டுவிட்டு நமது தாய்நாட்டை வரை என்றான். தூரிகையை தூக்கிய என் கை நடுங்குகிறது. நான் விசும்பியபடி விழுகிறேன். அடுத்து நமது முன்னோடிகள். முஹம்மத் மாஸ்டர் என அழைக்கப்பட்ட கலையரசு எம்.ஏ. முஹம்மது அவர்களை பற்றி திக்குவல்லை சஃப்வான் எழுதிய கட்டுரையின் 4ஆம் பகுதி.
பிரபல இஸ்லாமிய கீத பாடகரான AHM Mohideen உஹ்வதுல் இஸ்லாம் நிகழ்ச்சி மூலம் வளர்ந்து புகழடைந்தவர். புகழ்பெற்ற சிங்கள நிகழ்ச்சி தயாரிப்பாளர் ஜன்னத் ஒசீலா ஆப்தீன் கூட தாம் 8ஆம் வகுப்பில் கற்கும் பொழுது இந்நிகழ்ச்சியை பயிற்சி களமாக மாற்றிக்கொண்டவர். கிச்சில் மவேன் என்று செல்லமாக அழைக்கப்பட்ட கலைஞர் எம் ஷபா மஹ்மூத், கலைஞர் ஓ நாகூர் ஆகியோர் இந்நிகழ்ச்சி மூலமே அறிமுகமாகி பிற்காலத்தில் மின்னி பிரகாசித்தவர்கள். கலாநிதி உவைஸ் அகமது அவர்களும் குறிப்பிட்டு கூறக்கூடியவர். இவ்வாறே அடுக்கிக் கொண்டே போகலாம். பின்னர் இந்நிகழ்ச்சி 1980இல் இல்முல் இஸ்லாம் என்ற பெயர் மாற்றத்துடன் ஜன்னத் ஒசீலா ஆப்தீனிடம் ஒப்படைக்கப்பட்டது. இஸ்லாமிய நச்சிந்தனை, இஸ்லாமிய கலாச்சார செய்திகள், இஸ்லாமிய கீதங்கள் போன்றவற்றையும் தரமாக தந்த பெருமை MA Muhammad அவர்களுக்கே உரியது. இஸ்லாமிய நச்சிந்தனை சிங்கள மொழி மூலம் வெள்ளிக்கிழமை மாத்திரம் இடம்பெற்றது. 1950இல் சிங்கள மொழியில் இஸ்லாமிய நிகழ்ச்சிக்கு பிரதிகள் எழுத தேர்ச்சி பெற்ற கலைஞர்கள் அபூர்வமாகவே இருந்தனர். அவ்வாறான சூழலிலும் நோன்பு பெருநாள், ஹஜ்ஜு பெருநாள், மிஹ்ராஜ், மீலாத் விழா போன்ற விசேட தினங்களில் அரை மணித்தியாலம் இசையோடு கலந்த பல்சுவை நிகழ்ச்சிகளை சுவை குன்றாமல் சிங்களத்தில் தயாரித்து வழங்கிய பெருமை MA Muhammad அவர்களுக்கே உரியது. 1957இல் நோன்பு பெருநாளை முன்னிட்டு இவர் தயாரித்து வழங்கிய பெருநாள் விருந்து என்ற பல்சுவை நிகழ்ச்சி தரத்தில் முன்னின்ற நிகழ்ச்சியாகும். இது 1990 4/22 நோன்பு பெருநாள் தினத்தன்று மறு ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இவர் இயற்றிய இஸ்லாமிய கீதங்கள் 5000ஐயும் தாண்டும் என்பர். இலங்கை வானொலியின் சுவடிக்கூடத்தில் உள்ள இசைத்தட்டுகளும் நாடாக்களுமே இதற்கு சான்று பகரும். மாணவர் பருவத்திலிருந்தே இஸ்லாமிய கீதங்கள் இயற்றுவதில் பெரும் ஆர்வம் காட்டினார். இசைத்துறையில் இவருக்கிருந்த அலாதியான ஆற்றல் ஜாஹிரா கல்லூரியின் இசைப்பகுதிக்கும் தலைவராக்கியது. முறையாக இசை ஞானம் பெறாவிட்டாலும் அத்துறையில் வித்துவான்களையும் வெல்லக்கூடிய வித்தகம் இருந்தது. பிரபல பாடலாசிரியர் கருணாரத்ன அபேசேகர, இசைத்துறையில் சிறந்து விளங்கிய DMM Rauf போன்றோர் வியந்து பாராட்டும் அளவுக்கு இவரது பாடல்களும் இசை ஞானமும் மேலோங்கி இருந்தன. இசைத்துறையில் பெயர் போன ஜஹர்பானி பேகம், ஹமீதா ஃபரீத், மசாஹிரா இல்யாஸ், ஜுவித்ரா லந்த்ரா போன்ற கலைஞர்களும் கலாசூரி AJ Karim, AHM Mohideen போன்றோரும் இவரது வழிகாட்டலின் கீழ் சுடர் விட்டவர்களே எனலாம். இவரை கவர்ந்த மற்றுமோர் துறை கவிதையாகும். விசேட தினங்களில் கவிதையரங்குகளை நடத்தும் இவர் பங்கு பற்றும் கவிஞர்களின் கவிதை பிரதிகளை ஒரே முறையில் வாசித்துவிட்டு அதிலுள்ள கவிதை இலக்கண பிழைகளை சுட்டிக்காட்டுவார். அதனால் இவரது தயாரிப்பில் உருவான அனைத்து கவிதையரங்குகளும் தனித்துவம் பெற்று கவித்துவத்துடன் நிமிர்ந்து நின்றன. இவர் இயற்றிய இஸ்லாமிய கீதங்கள் கூட ஒரு தரமான கவிதையை சுவைப்பது போன்று உணர்வையே ஏற்படுத்தின. மஞ்சத்தில் துயிலும் மனிதனும் ஒரு நாள் மண்ணில் புரளும் நிலை வரலாம், மண்ணில் புரளும் நாயும் ஒரு நாள் மாளிகை உலவும் நிலை வரலாம் என்ற பாடலில் கவித்துவமும் தத்துவமும் கைகோர்த்து நிற்பதை காணலாம். சமூகத்திலுள்ள குறைபாடுகளை ஊடுருவி வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் சமூக சித்திரம் ஊடுருவல் நிகழ்ச்சி பிரசித்தமானதாகும். MA Muhammad அவர்கள் உரையாடல் என்ற தலைப்பில் சமூக நிகழ்வுகளை சுவையாக தந்தார். இன்றைய ஊடுருவல் எழுத்தாளர்களுக்கு வழிகாட்டியாக நின்றார். கல்யாணமாம் கல்யாணம், கல்வியோடு தான் நாங்க வாழணும் போன்ற உரையாடல்கள் அன்று ஆயிரக்கணக்கான நேயர்களின் பாராட்டுதலை பெற்றதாகும். சமுதாயத்தின் சீர்கேடுகளை அப்பட்டமாக படம் பிடித்து காட்டிய அன்னாரின் எழுத்தின் ஆழம் சிரிப்பையும் சிந்தனையையும் தூண்டியது என்பதில் ஐயமில்லை. குறுங்கதைகள், சிறுகதைகள் எழுதுவதிலும் முன்னின்றார். கதைகளை வானொலிக்கு ஏற்ற விதத்தில் வித்தியாசமான போக்கில் எழுதினார். அவரை பின்பற்றி எழுதிய எத்தனையோ பேர் பிற்காலத்தில் சிறந்த சிறுகதை எழுத்தாளர்களாக மாறினர். இவர் தமது கதைகளில் கருத்துள்ள வசனங்களுக்கே முக்கியத்துவம் கொடுத்தார். புகை மண்டலம் ஓய்ந்தது, வசந்தம் கசந்தது போன்ற குறுங்கதைகள் குறிப்பாக பெண் நேயர்களிடையே பரவலான பாராட்டை பெற்ற கதைகளாகும். 1978 முஸ்லிம் நிகழ்ச்சி தயாரிப்பாளராக நியமனம் பெற்றதும் இவருக்கு ஓய்வே குறைந்து போனது. இயந்திரம் போன்று இயங்கினார். இவர் தன்னுடைய வானொலி நிகழ்ச்சிகளை தயாரித்த விதம் தனிரகம். எச்சந்தர்ப்பத்திலும் பதற்றமன்றி நிதானமாக அவர் கடமை புரிந்தமையினாலேயே அவர் தொட்ட நிகழ்ச்சிகள் அனைத்தும் பொன்னாக துலங்கின.
தொடர்வது பாடல். துயர் வருகையில் இறைவனிடம் சரணடையாதவர் யாருண்டு?
അല്ലാഹുവിൻ്റെ അദാബ് നിന്നിലേറി വന്നാൽ അല്ലാനെ വിളിക്കാത്തവരാരുണ്ട്?
എന്നീ ദുനിയാവിലാരുണ്ട്? അല്ലാഹുവിന്റെ അദാബ് നിന്നിലേറി വന്നാൽ അല്ലാനെ വിളിക്കാത്തവരാരുണ്ട്? എന്നീ ദുനിയാവിലാരുണ്ട്? അല്ലാഹ് ഹയ്യുൽ ഖയ്യൂമേ, അല്ലാഹ് ജല്ല ജലാലേ. പൊരുളും സഹിയും അറിയുന്നവനേ, എൻ കരം നീട്ടിയിറക്കുന്നു ഞാൻ. സന്മാർഗധാരയിൽ നഫ്സിനെ നയിക്കാൻ കനിയണമേ യാ സുബ്ഹാനല്ലാഹ്. പൊരുളും സഹിയും അറിയുന്നവനേ, എൻ കരം നീട്ടിയിറക്കുന്നു ഞാൻ. സന്മാർഗധാരയിൽ നഫ്സിനെ നയിക്കാൻ കനിയണമേ യാ സുബ്ഹാനല്ലാഹ്. അല്ലാഹ് ഹയ്യുൽ ഖയ്യൂമേ, അല്ലാഹ് ജല്ല ജലാലേ. ആഴക്കടലോളം ഞാൻ ചെയ്ത പാപങ്ങൾ പൊറുക്കുവാനായി ഞാൻ തൗബയോതുന്നു. പരലോകനാളിൽ വിധി പറയുമ്പോൾ പൊറുത്തന്നെ സ്വർഗത്തിലാക്കിടേണേ. ആഴക്കടലോളം ഞാൻ ചെയ്ത പാപങ്ങൾ പൊറുക്കുവാനായി ഞാൻ തൗബയോതുന്നു.
പരലോകനാളിൽ വിധി പറയുമ്പോൾ പൊറുത്തെന്നെ സ്വർഗത്തിലാക്കിടേണേ. അല്ലാഹ് ഹയ്യുൽ ഖയ്യൂമേ, അല്ലാഹ് ജല്ല ജലാലേ, അല്ലാഹുവിൻ്റെ അദാബ് നിന്നിലേറി വന്നാൽ അല്ലാനെ വിളിക്കാത്തവരാരുണ്ട്? എന്നീ ദുനിയാവിലാരുണ്ട്? അല്ലാഹുവിൻ്റെ അദാബ് നിന്നിലേറി വന്നാൽ അല്ലാനെ വിളിക്കാത്തവരാരുണ്ട്? എന്നീ ദുനിയാവിലാരുണ്ട്? അല്ലാഹ് ഹയ്യുൽ ഖയ്യൂമേ, അല്ലാഹ് ജല്ല ജലാലേ.
இலக்கிய மஞ்சரியின் அடுத்த பக்கம் விருந்தினர் பக்கம். நாடக எழுத்தாளராக, நடிகராக, தயாரிப்பாளராக கடந்த காலங்களில் வானொலி, தொலைக்காட்சியில் இயங்கி வந்தவர் HIM Hussain அவர்கள். அண்மையில் அவரை சந்தித்த போது அவரது நாடக அனுபவங்கள் பற்றி பேசினார். அந்த சந்திப்பின் கடந்த வாரத் தொடரின் இறுதிப் பகுதி.
அதன் பிறகு வந்து இப்போ ரூபவாணியில் கேமராமேனாக போயிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ப்ரொடியூசர் ஆவினேன். ப்ரொடியூசராகி இந்த SIMA Jabbar, தாலீஃப், இந்த இவங்க எல்லாத்தையும் நடிக்க வைக்கணுமே, வானொலியில் தானே நடிக்கிறாங்க, இவங்களை நடிக்க வைக்கணும்னு நான் வந்து பேசி தயாரிப்பாளராகி மினாரத், அது இசட்டெல்லம் முகமது தான் எனக்கு அந்த பேரை தந்தார். நீங்கள் வைங்க மினாரத் கலங்கரை விளக்கம் உண்டு, அந்த பேரை வச்சு நாடகம் தயாரித்தேன். அது முத்தான 3 நாடகம். அவர்களுக்கு புரியாது, அர்த்தங்கள் புரியாத அனர்த்தங்கள், அர்த்தமுள்ள ஆசைகள். இப்படி அஷ்ரஃப் கான் தான் எனக்கு கதை எழுதி தந்தார். அது வச்சு ஜவாஹரை வச்சு எடுத்த முதல் நாடகம். முதல் நாடகமே பெரிய வெற்றி. அதை வந்து தினபதி ஆசிரியர் அவர் இந்த நாடகத்தை சனிக்கிழமை பார்த்துட்டு ஞாயிற்றுக்கிழமை இதுக்கு ஒரு விமர்சனம் கொடுத்திருக்கிறார், அடுத்த வாரம் இதுல விமர்சனம் தொடரும்னு சொல்லி ஞாயிற்றுக்கிழமை நாடகத்தை பார்த்துட்டு பெரிய ஆர்டிகல் ஒன்று எழுதியிருந்தார். யார் இந்த ஹுசைன், இதா கே ஜவாஹர், இப்படிப்பட்ட நடிகரா இப்படியெல்லாம் நடிக்கிறது அப்படின்ட்டு விசேஷமா எழுதியிருந்தார். அந்த பேப்பர் கட்டிங்கெல்லாம் எழுதிட்டார். அதன் பிறகு அர்த்தங்கள் புரியாத அனர்த்தங்கள் SIMA ஜப்பாரை போட்டு எடுத்தேன். அது ஒரு சீர்திருத்த நாடகம். ஒரு சிகரெட்டால வர்ற விளைவுகளை நான் காமிக்கிறேன். மூன்றாவது நாடகம் அர்த்தங்கள் புரியாத அனர்த்தங்கள், அது வந்து மஹதி ஹசன் இப்ராஹிமை வச்சு எடுத்தது. மற்றது இன்னொன்று செனுசம் ஃபெரூஸை வச்சு எடுத்தேன். 3 நாடகம் முத்தொன்ன நாடகம். இதில் வந்து நான் சொல்கிறது என்னன்னா, எல்லாம் சமுதாயத்துக்கு தேவையான நாடகம். ஏன்னா ஒரு காலத்தில் வானொலி இருந்துச்சு, சமுதாயமே தமிழ் முஸ்லீம் எல்லோரும் கேட்கக்கூடிய ஒரு நாடகமாக தான் இருந்துச்சு. முஸ்லீம் நாடகம் வந்து இந்த ஏசியாவிலே ஒரு பிரபல்யமான ஒரு நாடகம். எல்லாம் அதை தான் கேட்பாங்க. ஏன்னு கேட்டால் அதை கேட்டால் இந்த குடும்பத்துள்ளுக்கு ஒரு சீர்திருத்தம் உண்டாகும். இந்த சீர்திருத்தம் இப்போதைக்கு இல்லையே. இந்த நாடகங்கள் ஏன் காரணம்னு தெரியல, நிப்பாட்டிருக்கிறாங்க. நாங்கள் நடித்த நாடகங்கள் எல்லாம் எல்லாம் சுவடுகள் கூட இல்லை, எல்லாம் அழிக்கப்பட்டிருக்கு. இப்போ அந்த தொலைக்காட்சி வந்ததால இங்கேயும் ப்ரோக்ராம் இல்லையா, இப்போ எல்லாம் தொலைக்காட்சிக்கு பூந்துட்டாங்க. ஏன்னா நாடகத்துல இன்னொரு விசேஷம் என்னன்னா, ஜஃபீர் இப்போ அறிவிப்பாளராக இருக்கிறாரு. நாடகத்தை பார்க்கணும்னு பஸ்ஸில் வந்துக்கிறார். 6 மணிக்கு 5:45க்கு அந்த செக் பாயிண்ட்ல நிப்பாட்டிக்கிறாங்க. அப்போ இவங்க எல்லாம் இறங்கி சொல்லிக்கிறாங்க, இப்படி எங்களை நீங்கள் நிப்பாட்டுங்க பரவாயில்ல, இப்படி நாடகம் ஒன்று போகணும், இதை பார்க்கணும், நாங்கள் பார்க்காம இல்லை. அப்போ கேம்பில் கூப்பிட்டு போயிட்டு இந்த நாடகத்தை போட்டிருக்கிறாங்க. 45 பேர் அந்த பஸ்ஸில் வந்து இருக்கிறாங்க. 45 பேர் அந்த நாடகத்தை பார்த்துருக்கிறாங்க. பார்த்து போட்டு வந்துட்டு ஜபீர் சொல்லியிருக்கிறாரு, இந்த நாடகத்தில் நடிக்காம இந்த ஊருக்கு நான் திரும்ப மாட்டேன், ஹுசைன் நாடகத்தில் நடிச்சுட்டு தான் வருவேன்னு இங்கே வராரு. நான் ரூபானி விட்டு வெளியே வந்துட்டேன். அப்போ ஒரு 2 வருஷம் கழிச்சு ஜபீரனே கண்டு, நீங்கள், நான் சொன்னேன் HIM Hussain, நீங்களா HIM Hussain, நான் இந்த கொழும்புக்கு வந்ததே உங்களை பார்க்கத்தானே, உங்களோட நாடகத்தில் நடிப்போன்ட்டு தான் நான் அந்த ஊரை விட்டே இங்கே வந்தேன், ஆனால் நீங்கள் இல்லை. அப்போ நான் கண்டு கதைச்சி நான் இப்போ ஒரு நிகழ்ச்சி உண்டு, அல் ஹக்குன்ற ஒரு ப்ரோக்ராம், முஸ்லீம் ப்ரோக்ராம் ஒன்றுக்கு செய்கிறதுக்கு நான் இவரை கூப்பிட்டு இவரும் ஒரு ப்ரோக்ராம் செஞ்சார். முஸ்லீம் நிகழ்ச்சி அது அறிமுகப்படுத்தின அந்த நாடகத்தில் இசை குத்தூஸ் மாஸ்டர் தானே அறிமுகப்படுத்தினார். அந்த இசை போகும்போதே எல்லாமே அதிர்ச்சி ஆகிடுவாங்க. அதே முஸ்லீம் நாடகம், முஸ்லீம் நாடகம். இப்போ ஏன் நாடகம் கூட ரூபவாணியில சுவட்டில் வச்சிருக்கிறேன். எல்லாம் 5 வருஷம் தான் ஆகாஷில் வச்சாங்க, நான் 125 வருஷம் வச்சிருக்கிறேன். அப்போ எனக்கு போட்டில் கூப்பிட்டு கேட்டாங்க, ஏன் 125 வருஷம் வைக்கிறீங்க, 5 வருஷம் தானே எல்லாம் வைக்கிறாங்க. நான் சொன்னேன், ஏன் நாடகம் வந்து 125 வருஷம் கழிச்சு மக்கள் பார்க்கணும், எங்களோட காலகட்டத்தில் சமுதாயம் எப்படி இருந்துச்சுன்னு, இதுக்காக வேண்டி தான் நான் வைக்கிறேன்னு அதை அப்ரூவ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த நாடகத்தை நான் போட சொல்கிறேன். இப்போ கிட்டத்தட்ட 25 வருஷமாவது என்ன நாடகம் ஒளிபரப்பாவி. நான் இப்போ தயாரிப்பாளருக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், முஸ்லீம் நிகழ்ச்சி அதிகாரிகளுக்கும் சொல்கிறேன், அந்த நாடகத்தை மறுபடி போட்டால் தான் மக்களுக்கு ஏதாவது ஒரு மெசேஜ் கிடைக்கும். இல்லாட்டி மெசேஜ் வந்து ஒரு விளம்பரம்ன்றது ஒரு சோப் விளம்பரம் வந்து சோப்பை செஞ்சுக்கிட்டு விற்றா விற்காது. அதை வானொலிக்கும் தொலைக்காட்சிக்கும் கொடுத்தா தான் மக்கள் பார்ப்பாங்க, அதை வாங்குவாங்க. அதே மாதிரி சீர்திருத்தங்கள் எல்லாம் இந்த வானொலியிலையும் தொலைக்காட்சியிலையும் இருக்கணும். இதை பார்த்தா தான் மக்கள் சீர்திருத்துவாங்க. நான் ஒரு மேடை நாடகம் வந்து தயாரித்தேன், இன்னும் ராணின்னு சொல்லி கலைச்செல்வனை போட்டு தயாரித்தேன். அது 1987 தயாரித்தேன்.
மற்ற இந்துமதி சங்கமமாகிறாள், அவள் ஒரு தொடர்கதை, இப்படி நாடகங்கள், தமிழ் நாடகங்கள் ஜோக்கிம் பெர்னாண்டோட தொடர் நாடகங்கள் நடிச்சிருக்கிறேன். இசை பூங்காண்டு சொல்லி ஒரு 4 ப்ரோக்ராம் இந்த ப்ரொஃபட் முகமது டேக்கு செஞ்சால் BH அப்துல் வச்சு தான் முத முதல்ல தொலைக்காட்சிக்கு அந்த நிகழ்ச்சியை நான் செஞ்சது. நான் கல்வி கற்றுக்கல, 4ஆம் வகுப்பு வரைக்கும் தான் கல்வி கற்றேன். நான் இன்றைக்கி இவ்வளோ தூரம் இதுக்கெல்லாம் நடக்கிறதுக்கு எனக்கு முக்கியமாக என் மனைவி தான் எனக்கு உதவியாக இருந்தாங்க. அவங்களோட திண்டிப்பில் தான் நான் ஒரு மனுஷனாக மாறினேன். கலைத்துறையில் ஈடுபடுறதுக்கு எனக்கு முக்கியமான காரணம் என் மனைவி. மனைவியோட உதவி இல்லாமல் எனக்கு இவ்வளோ தூரம் வர இயலாது. சொல்ல மறந்துட்டேன், 5 நாடகம் ரேடியோவுக்கு நான் எழுதியிருக்கிறேன். அதில் ஒரு நாடகத்துக்கு ப்ரைஸ் கிடச்சிச்சு, அஷ்ரஃப் கானுக்கு கிடச்சிச்சு, ஜப்பானால் கொடுத்தாங்க, உண்டா விருதா அது கிடச்சிச்சு. மற்ற என்ன 2 மகள் ஒரு மகன், என்ன மருமகன் 2 பேரும் நல்லோம், எல்லாம் நல்ல குடும்பம், நல்ல ஒத்துமையாக இருக்கிறோம்.
இனி இலக்கிய சுவை. முகநூலில் அவ்வப்போது சிலர் மிக அருமையாக தமது உணர்வுகளை வார்த்தைகளால் பதிந்து விடுகிறார்கள். வெளிநாட்டில் தொழில் நிமித்தம் வாழும் நிஸ்ரீன் தனது நண்பருக்கு எழுதிய குறிப்பை கேட்டு பாருங்கள். உனக்கென்னடா மச்சான், கை நிறைய சம்பளம், கொம்பனி செலவுல வாழ்க்கை என்று மெசேஜ் அனுப்பும் நண்பனே, இதற்கு பின்னால் இழையோடும் சோகத்தின் பாதியாவது உனக்கு தெரியுமா? கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத வாழ்வின் வசந்தங்களை விலையாக நாங்கள் கொடுப்பது உனக்கு எப்படி தெரியும்? போய் வருகிறேன் என்று மனைவியின் முகத்தை பார்த்து சொல்லக்கூட திராணி இல்லாமல் சுவரை பார்த்து சொல்லிவிட்டு தூங்கும் குழந்தையை முத்தமிட்டு வீட்டை விட்டு வெளியேறும்போது பொங்கி வரும் அழுகையை கட்டுப்படுத்த திணறும் அந்த நொடியின் வலி என்ன என்று தெரியுமா? சொந்த மொழியில் பேசக்கூட முடியாமல் வாடும் நவீனகால அடிமைகளை பார்த்ததுண்டா? தன் குழந்தையின் முதல் மழலை பேச்சை கேட்காத, அவன் தத்தி நடைபயின்றதை பார்க்காமல் புகைப்படத்தில் வளரும் குழந்தைகளை பார்த்து பெருமூச்செறியும் ஒரு தந்தையை சந்தித்ததுண்டா? அசாதாரண நேரத்தில் நாட்டிலிருந்து வரும் தொலைபேசி அழைப்பை பார்த்து நெஞ்சம் பதைத்ததுண்டா? எல்லாம் இருந்தும் எதுவுமற்ற அனாதையைப் போல கேன்டீன் பார்சலை பிரித்து தனியாக சாப்பிடும்போது கூடுகிறது உப்புச்சுவை கண்களில் வடியும் கண்ணீரால். கூட பிறந்த தங்கையை பேசி வந்திருக்காங்க என்று சொல்லும்போது நல்லது செய்யுங்க என்று மட்டுமே சொல்ல முடிந்த கையறு நிலையை என்ன என்பது? கல்லையும் மண்ணையும் கொங்கிரீட்டையும் தவிர வேறென்ன உனக்கு தெரியும் என்று ஏளனம் செய்கிறது கண்ணாடியில் தெரியும் என் சொந்த பிம்பம். பாப்பா என்று கூப்பிட வேண்டிய மகன் மாமா என்கிறான். மீட்டி பார்த்து மகிழ்வதற்கு கூட ஒன்றுமில்லை இங்கே நாங்கள் தொலைக்கும் இளமை காலங்களில். இருந்தும் ஏன் இங்கே இருக்கிறோம்? இதை விட்டால் எங்களுக்கு வேறு எதுவும் தெரியாது. இதற்கு மேலும் விளக்கம் வேண்டுமா நண்பா? இந்த அளவில் இன்றைய நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர் ஷாஹினா ரஜாப்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihandeen. நிகழ்ச்சி தயாரிப்பு AM Muhammad Raleem.